பெற்றோர்கள் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம ஆலயத்தில் திருவண்ணாமலை இருக்கிற மாதிரி அஷ்டலிங்கங்களும் நம்ம தருமபுரி மாவட்டத்திலேயே சொல்லலாம். அந்த அஷ்டலிங்கங்களும் இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் நம்ம ஆலயம்தான். அதனால் மானசீகமாக அதாவது ஆலயத்தை வந்தவருக்குள்ள கூடுமானவர்கள் எண்ணெயை கொடுத்துடுங்க. கற்பூரம் ஊதுபத்தி கூட தவிர்த்து தீபம் ஏற்றுறது காலச்சிறந்தது. நீங்கள் ஒரு தீபம் 5 ரூபாய் கொடுத்து வாங்குற ஒரு தீபம் தான் எரியும். அதே ஒரு 50 மில்லி 100 மில்லி வாங்கிட்டு வந்து விற்றீங்கனாக்கா எல்லா பரிவர்த்தனை தேவதைகளும் பூரா இங்கே தீபம் ஏற்றது காலச்சிறந்ததாக இருக்கும். அதனால எண்ணெய் வாங்கி கொடுங்க. எந்த ஆலயத்துக்கு போனாலும் உங்கள் கையால் தீபம் ஏற்றுங்க. அடுத்தவர்கள் ஏற்றப்பட்ட தீபத்தால் உங்கள் தீபத்தை ஏற்றாதீங்க. எப்பயுமே ஒரு கூடையில் இருக்கிற எண்ணெய் பாட்டில், திரி, ஒரு தீப்பெட்டி, உங்கள் கையால் தீபம் ஏற்றுறது காலச்சிறந்தது. எந்த ஆலயத்துக்கு போனாலும் எண்ணெய் வாங்கி கொடுங்க. எந்த கோயிலுக்கு போனால் எண்ணெய் வாங்கி கொடுக்கறது எப்படி ஒளி பிரகாசமாக இருக்குமோ, நம்ம வீட்டுடைய சூழல் சந்தர்ப்பம் எப்படி இருந்தாலும் அந்த தீபம் ஏற்றுறதுனால நம்முடைய பிரச்சனைகள்லாம் அகலன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த தீபம் ஏற்றுறதுனால எப்பயுமே ரெட்டை திரி போட்டு ஏற்றுறது காலச்சிறந்தது. அதே மாதிரி நெய் தீபம்னா நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம்னா நல்லெண்ணெய் தீபம் கலந்து பலசர கடையில் விற்பான். 5 முக்கூட்டு எண்ணெய், 5 எண்ணெய்னு விற்பான். அதை நாம் வேணாம், நம்ம கையால் எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுதல் கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் கையிலிருந்து எண்ணெய் தயவு செய்து வாங்காதீங்க. ஒருத்தர் கையிலிருந்து எண்ணெய் வச்சாக்கா வாங்கினா கொடுத்தா கோயிலில் கொடுத்தா கீழே வச்சிருங்க, எடுத்துங்க. தயவுசெய்து கோயிலில் வந்து இது பண்ணக்குள்ள கோயிலையும் சரி எங்கேயும் சரி கை நீட்டி எண்ணெயை மட்டும் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை கூட அதே மாதிரி வீட்டுக்கு எதனா ஒரு பொருள் மளிகை சாமான் வீட்டுக்கு தேவையானது எண்ணெய் மட்டும் சனிக்கிழமை வாங்காது. எண்ணெய் வந்து கோயிலில் சனிக்கிழமை கொடுக்கக்கூடாது. சில விஷயங்களை ஆன்மீக ரீதியான ஒரு இது. அது மாதிரி யாராவது கோயிலுக்கு எண்ணெய் கொடுத்தாலும் கீழே வச்சிருங்க, நம்ம எடுத்துக்கணும். எண்ணெய் கை நீட்டி ஒருத்தர் கையிலேருந்து இன்னொருத்தர் கைக்கு பரிமாற்றங்கள் இருக்கக்கூடாது. அதை நினைவில் வச்சுக்கணும். அதேமாதிரி விபூதி குங்குமம் யாராக இருந்தாலும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த மோதிர விரலால் தான் வைக்கணும். ஆள்காட்டி விரலால் வைப்பது வந்து அபசகுனத்துக்கு அறிகுறின்றான். இந்த சுண்டு விரல் பக்கத்தில் மோதிர விரலால் எடுத்து விபூதி வைப்பது காலச்சிறந்தது. அந்த மாதிரி கூடாது. இந்த பிரதோஷ வழிபாடுனாவே எம்பெருமான நந்தி பெருமான வணங்கி எம்பெருமானுடைய தரிசனம் கிடைக்குன்னு அவர்கிட்ட உத்தரவு பெற்று இங்கே வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு பிரதோஷ காலத்தில் மட்டும் சாமி வந்து இடதுகை பக்கம் 3 முறையாகவும் வலதுகை பக்கம் 3 முறையாக சுற்றுதல் காலச்சிறந்தது. எம்பெருமானவரையும் விபூதி வாங்கிறீங்க, விபூதி வாங்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வரக்குள்ள சாமிக்கு அபிஷேகம் பண்ற தீர்த்த வெளியேற பேர் கோமிகி. அந்த கோமிகி வந்து இங்கே சண்டிகேஸ்வரர் இருக்கார். அது கீழே வந்து அந்த தீர்த்தம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா குபேரன். குபேரனை பார்த்து திருப்பி வந்த வழியே வந்துடணும். திருப்பி வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சண்டிகேஸ்வரர் மேலே புடவை நூல், சட்டையில் இருக்கிற நூல், இதெல்லாம் அந்த தான சாமி மேலே இருக்கும். யாராவது ஏன்னா சண்டிகேஸ்வரர் வந்து எப்பயுமே சிவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர், சிவனுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடியவர். அவர் நிறைய பேர் என்ன சொன்ன காது கேளாதவர்கள் கை தட்டுறது, சிட்டிக்க போடுறது அப்படின்னு, அதாவது உன்னுடைய சன்னிதானத்திலிருந்து நான் எதுவுமே எடுத்துட்டு போல அப்படின்ட்டு காட்டுறது தான். அது மாதிரி என்ன பண்ணாங்க, கை தட்ட ஆரம்பிச்சாங்க, அப்புறம் சொட்டா போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தவறான காரியம். அதனால எப்பயுமே வரக்குள்ள வலது கை சுற்றி வந்து குபேரனை வந்து திருப்பி இப்படிக்கே வந்துடும். இடது கை பக்கம் மூன்று முறையாகவும் வலது கை பக்கம் மூன்று முறையாகவும் பிரதோஷ காலத்தில் வலம் வர்றது காலச்சிறந்தது. எப்பயுமே சிவன் கோயிலில் வந்து தீபாவளி முடிச்சு எல்லாம் விபூதியெல்லாம் வாங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வடக்கு திசையை பார்த்து ஒரு 5 நிமிஷம் தியானத்திலிருந்து செல்வது காலச்சிறந்தது.